மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் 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 நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணன் நாராயணன் நமக்கே பறை தருவான் நாராயணன் நமக்கே பறை தருவான் நாராயணன் நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய்.
ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம். இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்னோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்தவான் போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே வடபத்திரசாயிக்கு புஷ்ப கைங்கரியம் செய்து கொண்டு வந்திருந்த பெரியாழ்வார் அவர் ஒரு நாள் தன்னுடைய தோட்டத்திலே திருத்துழாய்க்கு பாத்தி சமைக்கும் பொழுது அவருக்கு ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. அந்த குழந்தைக்கு கோதா, கோதை என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். அவர் கிருஷ்ணனிடத்திலே ரொம்ப பக்தி கொண்டவர். அந்த பக்தியை அப்படியே அந்த குழந்தைக்கும் ஊட்டி வளர்த்தார். அந்த குழந்தை நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து ஒரு சமயத்திலே கண்ணனை பிரிந்தால் கண்ணனையே கணவனாக அடைய வேண்டும் என்றும், கண்ணனை பிரிந்து ஒரு க்ஷணமும் பொறுத்திருக்க முடியாது என்று ஆகிவிட்டது. அந்த சமயத்திலே அந்த ஊர் பெரியவர்கள், நீ கண்ணனை அனுகரித்து தரிக்கலாம், முன்பொரு காலத்திலே கோபிமார்கள் செய்த காரியம் அதுதான் என்று சொன்னார்கள். சரி என்று அந்த ஆண்டாளும், இந்த பூமி பிராட்டியினுடைய அம்சம் அவதாரமான ஆண்டாள், பூமி பிராட்டி எப்படி நம்ம எல்லாம் ஆள்கிறாளோ அதுபோல ஆண்டாள் நம்ம எல்லாம் ஆள்கிறாள். அந்த ஆண்டாள் என்ன பண்ணாள், அவளும் அந்த அனுகாரம் என்பதை ஏறிட்டு கொண்டு அனுகரித்து தரித்தல் என்று அதை செய்யலாயினாள். ஆனால் அந்த கோபிமார்கள் அனுகாரத்திற்கும் ஆண்டாளுடைய அனுகாரத்திற்கும் பெரிய வித்தியாசம். இந்த கோபிமார்கள் அந்த காலத்திலே தங்களை கண்ணனாக அனுகரித்தார்கள். ஆனால் ஆண்டாள் இப்பொழுது தன்னை கண்ணனாக அனுகரிக்கப் போவதில்லை. அதாவது அனுகாரம் என்னால் கண்ணனாகவே நம்மை பாவித்து கொண்டு நடை உடை பாவனை எல்லாம் கண்ணனாகவே அவர்கள் பாவித்து நடந்தார்கள் அந்த கோபிமார்கள். இப்பொழுது ஆண்டாள் என்ன செய்கிறார்கள் என்னால், தன்னை கண்ணனாக அனுகரிக்காமல் கண்ணனுடைய அடியவர்களாக தன்னை அனுகரிக்கப் போகிறாள். அதாவது ஒரு காலத்திலே திருவாய்ப்பாடியிலே வறட்சி ஏற்பட்டது. அந்த சமயத்திலே மழை வேண்டுமென்னால் கன்னிப்பெண்கள் எல்லாரும் சேர்ந்து நோன்பு நோற்க வேண்டும் என்று ஊர் பெரியவர்கள் சொன்னார்கள். அப்படி நோன்பு நோற்க வேண்டும் என்னால் கண்ணனுடைய திருமாளிகைக்கு சென்று, அவன்தானே ஊர் தலைவன், அவனுடைய திருமாளிகைக்கு சென்று நோன்புக்கு வேண்டிய வஸ்திரங்கள் எல்லாம் வஸ்துக்களை எல்லாம் வாங்கி கொண்டு யமுனா நதிக்கரைக்கு போய் அந்த நோன்பை செய்ய வேண்டும் என்று அவர்களை நியமித்தார்கள். அந்த கோபிகைகளும் அந்த நோன்பை நோற்றார்கள், மழை பொழிந்தது என்று அது புராணங்களிலே பார்க்கிறோம். இப்பொழுது அந்த நோன்பைத்தான் ஆண்டாள் இங்கே அனுகரிக்கப் போகிறாள். கண்ணனிடத்திலே மிகுந்த பக்தி, ஆனால் கண்ணனை அனுகரிக்காமல் கண்ணனுடைய அடியவர்களை அனுகரிக்கிறாள் ஆண்டாள். அந்த அனுகரித்த அந்த நோன்பு, அன்றைக்கு அவர்கள் திருவாய்ப்பாடியிலே அந்த நோன்பை அனுட்டித்தார்களே, அந்த நோன்பைத்தான் இப்பொழுது ஆண்டாள் அனுகரிக்கப் போகிறாள். பாவை நோன்பு. அந்த ஆண்டாள் அனுகரிக்கக்கூடிய அந்த நோன்புதான் திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தமாக நமக்கு அவதரித்தது. அந்த திருப்பாவை என்பது வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை Tamil என்று பெருமை பெற்ற திவ்ய பிரபந்தம். எல்லா திவ்ய பிரபந்தங்களிலேயும் மிக மிக முக்கியமான திவ்ய பிரபந்தம் எது என்னால் அது திருப்பாவை. அந்த திருப்பாவையிலே ஆண்டாளுக்கு இப்பொழுது கோபிகா பாவனை ஏற்பட்டு விட்டது. ஸ்ரீவில்லிபுத்தூரே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டு அங்கே எழுந்தருளிருக்கக்கூடிய கண்ணபிரானையே அங்கே எழுந்தொழிருக்கக்கூடிய வடபத்திர சாயியையே கண்ணபிரானாக நினைத்து கொண்டு தன்னுடைய தோழிமார்களையே அவள் திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய கோபிமார்களாக நினைத்து கொண்டு இந்த நோன்பை தொடங்குகிறாள். எப்பொழுது தன்னை இடைப்பெண்ணாக பாவித்தாளோ அப்பொழுதே ஆண்டாளுக்கு இடைநடை, இடைப்பேச்சு, முடை நாத்தம் ஆகிவிட்டது என்று காட்டுகிறார்கள். தன்னை ஒரு இடைப்பெண்ணாக பாவித்தாள், உடனே அவளுக்கு இடைநடை வந்துவிட்டது, இடை முடி வந்துவிட்டது, இடை பேச்சு வந்துவிட்டது, முடை நாற்றம். முடை நாற்றம் என்னால் அந்த இடையர்கள் எல்லாரும் பால், தயிர் என்ப இவர்களை இவைகளை எல்லாம் திரும்ப திரும்ப தொட்டு தொட்டு அவர்கள் உடம்பிலே ஒரு கந்தம் வீசும். எல்லாம் பால், தயிர், வெண்ணெய் சேர்ந்த ஒரு கந்தம் வீசும். அது ஆண்டாளுடைய திருமேனியிலே வீசத் தொடங்கிவிட்டது என்று காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட திருப்பாவையிலே முதல் பாசுரம் மார்கழி திங்கள் என்கிற பாசுரத்திலே நோன்புக்கு வாய்த்த காலத்தை கொண்டாடுகிறார்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், நல்ல காலம் ஆகப்பட்டது நமக்கு. பகவானை அனுபவிக்க வேண்டுமென்னால் மார்கழி மாதம். கண்ணனே என்ன சொல்கிறான் கீதையிலே? மாசானாம் மார்கசீர்ஷோகம்னு தெரிவிக்கிறான். அப்ப மாதங்களுக்குள்ளே மார்கழி மிக உயர்ந்ததுன்னு நமக்கு தெரிகிறது. அந்த மாதமே நமக்கு கிடைத்து விட்டது. இதை பீடை மாதம் என்று சொல்லுவார்கள் பொதுவாக. ஆனால் இது பீடை மாதம் அல்ல, இது பீடுடை மாதம். பீடுடை மாதம் என்னால் இந்த மாதத்திலே நாம் பொதுவாக கல்யாணங்கள் செய்வதில்லை. ஆனால் கல்யாணங்கள் செய்வதில்லை என்னால் என்ன காரணம்? இது பகவத் விஷயத்துக்கென்றே ஏற்பட்ட மாதம். அதனால் லௌகிக வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நாம் செய்யக்கூடாது என்று பெரியவர்கள் வகுத்திருக்கிறார்கள். அந்த மாதம் நமக்கு வாய்த்தது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், பௌர்ணமியும் சேர்ந்து சுக்லபக்ஷம் வாய்த்தது. மதி நிறைந்த என்னால் அது இன்னொரு அர்த்தம் என்ன? நம்முடைய மதிக்கு நிறைவு ஏற்பட்டது. என்னைக்கு நாம் எம்பெருமானை நினைக்கிறோமோ அன்றைக்கு மதி நிறைவு. எம்பெருமானை நினைக்கவில்லை என்னால் மதி நிறைவு இல்லை. நன்னாள், எம்பெருமானை என்றைக்கு நாம் சேருகிறோமோ அது நல்ல நாள். எம்பெருமானை சேராத நாள் அது நல்ல நாள் அல்ல. நீராட்டத்தை தொடங்க இருக்கிறோம். மார்கழி நீராட்டத்தை தொடங்க இருக்கிறோம். யார் யாரெல்லாம் வரலாம்? நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். யார் யாருக்கெல்லாம் நீராட வேண்டும்? நீராட்டம் என்னால் பகவானுடைய குணங்களை அனுபவித்தல் தான் நீராட்டம். அந்த குணத்திலே குணமாகிற அந்த பெரிய கடலிலே மூழ்கி அதை அனுபவிக்க வேண்டும். நீராட போதுவீர் போதுமினோ. வருவதற்கு எந்த அதிகாரமும் தேவையில்லை. யார் யாருக்கெல்லாம் இச்சை இருக்கிறதோ அத்தனை பேரும் அதிகாரிகள், எல்லோரும் வாருங்கள் என்று தெரிவிக்கிறார்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். ஆனால் இங்கே வந்திருப்பவர்கள் எல்லோரும் சிறுமீர்கள், ரொம்ப சின்ன பருவத்திலே இருக்கக்கூடியவர்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி, கண்ணபிரானுடைய கல்யாண குணங்கள் எல்லாம் பிரகாசிக்கக்கூடிய ஆய்ப்பாடி, அதிலே கண்ணனோடு ஒத்த பருவத்தினராக நீங்கள் இருக்கிறீர்களே, அது என்ன பாக்கியம். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். நாம் என்ன செய்ய போகிறோம்? கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். நந்தகோபனுக்கு என்ன பெருமை என்னால் எப்பொழுதும் கையிலே கூரிய வேலை வைத்துக் கொண்டிருக்கிறாராம். கண்ணன் பிறந்த பிற்பாடு யாராலே கண்ணனுக்கு என்ன ஆபத்து வருமோ என்று அஞ்சி எப்போதும் கையிலே வேல் வைத்திருக்கிறார். ஒரு எறும்பு போனால் கூட அப்படியே அது மேலே பாய்ந்து விடுகிறார் நந்தகோபர். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். யசோதை கண்ணனுடைய சேட்டித்தங்களை எல்லாம் பார்த்து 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 அவளுடைய கண் விசாலமாக ஆகிவிட்டது. அந்த யசோதைக்கு இளம் சிங்கமாக திரிகிறான் கண்ணன். நந்தகோபர் வந்தால் அடங்கி கிடக்கிறான். யசோதையினிடத்திலே சிங்கத்தைப் போலே திமிர்த்து திரிகிறான். அவன் எப்படிப்பட்டவன்? அவனுடைய அழகு கார் மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான். கார் மேனி என்னால் மேகத்தை போன்ற கருத்த மேனியுடையவன் கண்ணபிரான். செங்கண் சிவந்த கண்களை உடையவன். கதிர் மதியம் போல் முகத்தான். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து வந்தார் போலே அவன் அவனுடைய திருமுகம் இருக்கிறது. சூரியனைப் போலே பிரகாசம், சந்திரனைப் போலே குளிர்ச்சி, ரெண்டுமே இருக்கிறது. அவன் யார் என்னால் வந்தான் நாராயணன். அந்த நாராயணனே நமக்கு பறை தருவான். நோன்புக்கு வேண்டிய அந்த பறை என்கிற ஒரு உபகரணம், ஒரு வாத்தியம் என்று சொல்லுவார்கள். அந்த வாத்தியத்தை பெற்றால்தான் நோ நோன்பை நாம் அனுட்டிக்க முடியும். அந்த வாத்தியத்தை யார் தரப்போகிறான்? நாராயணன் கண்ணபிரான் தான் தரப்போகிறான். அவன் நமக்கு தர தரப்போகிறான். நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழப் படிந்து, எப்படி நாம் அந்த நாராயணனாகிற கண்ணபிரான் அவனிடத்திலிருந்து வஸ்துக்களை எல்லாம் பெற்று இந்த நோன்பை நோற்றால் பாரோர் புகழும்படியாக இந்த நோன்பை நாம் நோற்க வேண்டும். ஆஹா, இந்த பெண்கள் நோன்பு நோற்றதுதான் எங்கனே, மழை பொழிந்ததுதான் எங்கனே என்று எல்லோரும் வியக்கும்படி இந்த நோன்பு அமைய வேண்டும் என்று முதல் பாசுரத்திலே நமக்கு தெரிவிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.